தேரை மேடாக இருக்கும். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருவெள்ளறை தேர், திருச்சி மாவட்டத்தில் உள்ள திருவெள்ளறைங்கிற ஒரு ஊரில் வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயில் இருக்குது, திருவெள்ளறை கோவில். அங்கே தான் இருக்கும். சரி, இன்றைக்கி அங்கே வந்து தேர் திருவிழா, அதை பார்க்குறது தான் போயிட்டுருக்கோம். காலையிலேருந்து தேர் நடக்கும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆயிடுச்சு. ஒரு 5 மணிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப தூரத்துக்கு முன்னாடியே காரெல்லாம் பார்க் பண்ணிட்டு நடந்து போயிட்டுருக்கோம். செம்ம கூட்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட 2-3 கிலோமீட்டர் கிட்ட நடந்து போகணும் உள்ள. நான் இதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ சூப்பராக இருக்குது, பெரிய திருவிழா. தூரத்தில் தெரியுது பாருங்கள், அதான் வந்து கோவில், திருவெள்ளறை கோவில். அது ரொம்ப பழமையான கோவில், 1300 வருஷம் பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ அந்த கோபுரம் வந்து சின்னதாக இருந்துச்சு, இப்போ வந்து அதை கட்டிகிட்டு இருக்காங்க. உள்ளே வந்து பெரிய கோவில், அது ரொம்ப பெரிய கோயில், சூப்பராக இருக்கும். நான் 2-3 டைம் போயிருக்கேன், நல்லா இருந்துச்சு. சரி, இதான் ஃபஸ்ட் டைம் வந்து திருவிழாவுக்கு வரேன். சரி, எவ்வளோ கடைகள் இருக்குது பாருங்க. திருவிழானாலே இந்த மாதிரி கடைகள் இருந்தால் தான் பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்கும். சின்ன வயசில் எல்லா திருவிழாவுக்கும் போயிடுவோம். ஆனால் இப்போ வளர்ந்ததுனால எந்த திருவிழாக்குமே போகிறதுக்கு டைமும் கிடைக்க மாட்டேங்குது.
எந்த ஐஸ்கிரீம் வாங்கினாலும் ஒரு ஐஸ்கிரீம்க்கு இன்னொரு
தெரியலையா? ஹாய் சொல்லு மோக்ஸி, ஹாய் சொல்லு. ஹாய். என்ன கிளாஸை போட்டுக்கு, கிளாஸ் போட்டால் தான் நல்லாயிருக்கும். கிளாஸை போட்டு ஹாய் சொல்லு. இங்கே பாரு, இங்கே பாரு. ஏய், ஸ்பைடர்மேன் கிளாஸ் மாதிரியே இருக்கு. ஓகே, இதான் கோவில் வந்தாச்சு பக்கத்தில். அப்படி போகணுமா? நேராக போனால் கோவில். இப்படி போக சொல்கிறாங்க. நம்ம அப்படியே சுற்றி கோயிலோட சைடு வழியாக வந்தாச்சு. ஸோ இந்த சைடு ஃப்ரீயாக இருக்கும். நாங்கள் இந்த சைடு தேர் பேர் இருக்கு போல், ரோடெலாம் தண்ணியாக இருக்குது. அங்கே இருக்க கோயில் நம்ம இந்த சைடு வந்துட்டோம். இந்த பிபிலாம் வந்து நம்ம சின்ன வயசில் இருக்கும் போதுலேருந்தே இருக்குது. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும். அது ஊதுனா அது மேலே வரும். குழந்தை வருதுங்கிறதுக்காக ஊதி கட்டுறாரு அவரு. தண்ணியா? தண்ணியா? மோர் இல்லையா அது? ஐயோ ஏமாந்துட்டோமே. சரி வா போகலாம். அது மோர் இல்லை, தண்ணி. தேர் வர பாதையில் நின்றுட்டு இருக்கோம். தேர் வரத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். தேர் அந்த கார்னரில் இருக்கு போல், டேர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கோயிலோட செவுரு பாருங்களேன், இப்போ எப்படியும் ஒரு 20-30 அடி இருக்கும் போல் ஹைட்டு. செம்ம ஹைட்டு, 30 அடி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலேயே கூட இருக்கலாம், கரெக்டாக எனக்கு தெரில. ஆனால் ரொம்ப ஹைட்டு.
கைஸ், தேர் பார்த்தாச்சு, தேர் பக்கத்தில் வந்துருச்சு. ஸோ ஃபேமிலிலாம் உட்கார வச்சுட்டு நான் மட்டும் தேர் பக்கத்தில் போய் பார்த்துட்டு வரேன்ட்டு. ஏன்னா குழந்தைய வச்சுட்டு கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் அவங்களாம் அங்கே உட்கார சொல்லிட்டு பக்கத்தில் போய் பார்க்கலான்ட்டு போயிட்டுருக்கேன். ஒய்ஃப் வந்து பெரிய தேருன்னாங்க, ஆனால் ரொம்ப பெருசில், மீடியமாக தான் இருக்குது. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். தேரை மேடாக இருக்கும் திருப்புறது. தேரை லைட்டாக வந்து திருப்புறத்துக்காக இந்த சைடு ஒரு கட்டா, அந்த சைடு ஒரு கட்டா வச்சுருந்தாங்கல்ல. ஸோ இது ஒரு ஊருக்காரங்க பூனாம்பாளையம், அந்த சைடு வந்து காலவாய்ப்பட்டி. ரெண்டு ஊருக்காரங்க, இந்த சைடு ஒரு ஊருக்காரங்க, அந்த சைடு ஒரு ஊருக்காரங்க. ஸோ அந்த கட்டை வச்சுருக்காங்க பாருங்க. ஸோ இது வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஊருக்காரங்க பண்ணுவாங்க போல். இந்த சைடு ஒரு ஊருக்காரங்க, அந்த சைடு ஒரு ஊருக்காரங்க. யூனிஃபார்ம் மாதிரி போட்டிருக்காங்க பாருங்க. எல்லோ கலர், அந்த சைடு ரெட் கலர்.
கைஸ், அந்த இடத்துல வந்து ராட்டினம், சர்க்கஸ் அந்த மாதிரி பொருட்காட்சியில் உள்ளதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாகிட்டே இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, போயிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துல வந்து அந்த பிரியாணிலாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு, வாங்கி சாப்பிட்டோம் எல்லாருமே ஃபேமிலியாக. இங்கேயே சாப்பிட்டு முடிச்சாச்சு நைட் டின்னரு. நிறைய கடைகள் இருக்குது. இப்போ தான் ஒரு இடத்துல வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் வேறு வாங்கணும். அந்த திருவிழாக்குனே தனியாக ஸ்நாக்ஸ் எல்லாம் விற்பாங்க டிஃப்ரெண்ட்டாக. அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வேறு வாங்கணும். சூப்பராக இருந்துச்சு. போயிட்டு தான் வீட்டில் போய் தான் சாப்பிட்டு பார்க்கணும். செம கூட்டம்.